அனைவருக்கும் வணக்கம். இந்த 10ஆம் வகுப்பில் சொல் அப்படிங்கிற ஒரு இலக்கண பாடம் இருக்குது. அந்த சொல்லில் எதெல்லாம் முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓரெழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல். சொல்லுனா இதுதான் ஆன்சரு. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மூவகை மொழிகள், அது ரொம்ப முக்கியம். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, இதை வந்து பார்த்து வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனிமொழிக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். தனிமொழி சில வார்த்தைகளை கொடுத்து இதை வந்து தனிமொழியாக தொடர்மொழியான்னு கேட்பாங்க. இப்போ பிரிக்க முடியாதபடி கண், படி இதெல்லாம் வந்துச்சுன்னா தனிமொழி. ரெண்டு சொற்கள் தொடர்ந்து வந்துச்சுன்னா தொடர்மொழி. இப்போ கண்ணன் வந்தான் அப்படின்னு வந்தால் தொடர்மொழி. மலர் வீட்டுக்கு சென்றாள் அப்படின்னு வந்தால் தொடர்மொழி. இப்போ கண், படி அப்படின்னு வந்ததுன்னா தனிமொழி. இது வந்து பிரிக்க முடியாததாக இருக்கும். பிரிக்க முடியாததாக இருக்கும். பிரிக்க முடியாததாக இருந்துச்சுன்னா பகாபதம். பிரிக்கக்கூடியதாக இருந்ததுன்னா பகுபதம். தனிமொழியிலே வந்து நம்ம பகுபதம், பகாபதம்னு பிரிக்கலாம். தொடர்மொழியில் ரெண்டு வார்த்தைகள் வந்திருக்கும், ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வார்த்தைகள் வந்திருக்கும். இது தொடர்மொழி அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து தனிமொழி, பொதுமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி தெரியும். இப்போது தொடர்மொழி பார்த்தாச்சு. அதாவது தனிமொழி அப்படின்னா இரண்டு அல்லது சாரி தனிமொழி வந்து ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்ததுன்னா அது தனிமொழி. தொடர்மொழினா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்தால் தொடர்மொழி. பொதுமொழி பார்த்திங்கன்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரிந்து நின்று மற்றொரு பொருளையும் வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமையும். இது தனிமொழியாகவும் இருக்கும், தொடர்மொழியாகவும் இருக்கும், ரெண்டுக்கும் பொதுவாக அமையும். அதை தான் நம்ம வந்து பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள். இப்போ 8 அப்படின்னு இருக்குது. 8 தனியாக இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு எண்ணை குறிக்கும். 8ங்கிறது ஒரு எண்ணை குறிக்கும். அதே நம்ம பிரித்தோன்னா எல் ப்ளஸ் தூ, எல் ப்ளஸ் தூ, எல் தூணா ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ எல்லை உன் அப்படிங்கிற பொருள் வரும். இது வந்து பொதுமொழி. பொதுமொழி வந்து தனியாக நின்றும் ஒரு பொருள் தரும், பிரித்தும் வேறு ஒரு பொருளை தரும். இப்போ தனிமொழியாகவும் இருக்கும், தொடர்மொழியாகவும் இருக்கும், ரெண்டுக்கும் பொதுவாக அமையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேங்கை, இதை பிரித்தோன்னா வேம் ப்ளஸ் கை. வேங்கைனா வேங்கை மரத்தை குறிக்கும், வேப்ப மரத்தை குறிக்கும். வேம் ப்ளஸ் கை அப்படின்னா வேகின்ற கை அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அப்போ இது தனிமொழியாகவும் இருக்கும், தொடர்மொழியாகவும் இருக்கும். இதை தான் நம்ம பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோம்.
இதெல்லாம் உங்களுக்கு எடுத்துக்காட்டை கொடுத்து இது வந்து தொடர்மொழியா பொதுமொழியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா பொதுமொழி எது, இதில் பொதுமொழி எது அப்படின்னு கேட்பாங்க. அதனால் இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா எந்த வார்த்தைகள் கொடுத்தாலும் நம்ம எழுதலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த தொழில் பெயர் வந்து எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வரும். இப்போது ஈதல், நடத்தல் இதெல்லாம் தொழில் பெயர். இது வந்து காலத்தையோ இடத்தையோ வெளிப்படையாக உணர்த்தாது. அதனால் இது வந்து தொழில் பெயர். ஈதல், நடத்தல், அழித்தல் அப்படியெல்லாம் வந்துச்சுன்னா அது தொழில் பெயர். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வினையடி. வினையடி ஒரு வினை, இப்போ வந்து வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் பெயர் விகுதி பெற்ற தொழில் பெயர்னு சொல்கிறோம். இப்போ வினைனா செயல், நடங்கிறது ஒரு செயல், அதுதான் வந்து வேர்ச்சொல்னு சொல்லுவோம், நட. அதோட தள்ளுங்கிற விதியை சேர்த்தோன்னா அது தொழில் பெயர், நடத்தல். அது மாதிரி வாழ், அது வந்து ஒரு வினை, வினையடி. அதோட கை அப்படிங்கிற விகுதி சேர்த்தோம்னா வாழ்க்கை. அதே மாதிரி ஆள், அதோட வந்து அல்லுங்கிற விகுதி சேர்த்தோம்னா ஆளல் அப்படின்னு வரும். அப்போ நட என்பது வினையடி, அதை வந்து நடத்தல் அப்படின்னு எழுதணும்னா அது என்னது? விகுதி பெற்ற தொழில் பெயராக மாறிடும். அதுக்கப்புறம் எதிர்மறை தொழில் பெயர்னு ஒன்று இருக்குது. எதிர்மறை தொழில் பெயர், இப்போ நடங்கிற வினையடியை நம்ம வந்து எதிர்மறை தொழில் பெயராக எழுதணும் அப்படின்னா நடவாமை, கொல்லாமை அப்படின்னு எழுதலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சொல்லில் வேறு என்னெல்லாம் இருக்குது, இதுக்குள்ளேருந்து வேறு கொஸ்டின்ஸ் வேறு என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முதநிலை தொழில் பெயர் விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழில் பெயராதல் முதநிலை தொழில் பெயராகும். இப்போ வினைப்பகுதியே தொழில் பெயராக இருக்கும், விகுதி பெறாமல் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து முதநிலை தொழில் பெயர்னு சொல்லுவோம். தட்டு, உரை, அடி இதெல்லாம் வந்து எப்படி பொருள்படும் அப்படின்னா தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அப்படின்னு போடும். அப்படின்னு பொருள்படும் போது அதை வந்து முதநிலை தெரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அதே தட்டு, உரை அப்படின்னு சொன்னோம்னா அது முதநிலை தொழில் பெயர். அதையே தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அப்படின்னு சொன்னோம்னா தட்டுதல் இருக்கு பாருங்கள்.
தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அப்படின்னு சொன்னோம்னா அது முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். இங்கே பாருங்கள், தொழில் பெயர் கெடுதல், சுடுதல் அப்படிங்கிறதெல்லாம் தொழில் பெயர். இது வந்து முதநிலையில் சொல்லும்போது கெடு, சுடு. அதே முதநிலை தெரிந்த தொழில் பெயராக சொல்லும்போது இந்த கே வந்து கேவாக மாறும், கேடு, சூடு அப்படின்னு மாறும். அப்போ தொழில் பெயர்னா கெடுதல், சுடுதல். முதநிலைனா கெடு, சுடு. முதநிலை தெரிந்த தொழில் பெயர்னா கேடு, சூடு அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னா என்ன அப்படின்னாக்கா, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிந்தால் அது வினையால் அணையும் பெயர். அதாவது இது மூன்று காலங்கள்லையும் வரும், மூன்று இடங்கள்லையும் வரும். இப்போ பார்த்திங்கன்னா வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். அப்போ வினையை செய்யக்கூடிய கர்த்தாவை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், தொழில் பெயர் வினையால் அணையும் பெயருக்கு உள்ள எடுத்துக்காட்டு. தொழில் பெயர் இது வினையை மட்டும் உணர்த்தி நிற்கும். தொழில் பெயர் வந்து வினையை மட்டும் உணர்த்தி நிற்கும். வினையால் அணையும் பெயர் வந்து தொழிலை செய்யக்கூடிய கர்த்தாவையும் குறிக்கும். இது வந்து தொழில் பெயர் வந்து காலம் காட்டாது. இப்போ நடத்தல், படித்தல் அப்படின்னு சொல்லும்போது காலம் காட்டாது. இது வந்து காலம் காட்டும். படித்தவர், செய்தவர் அப்படின்னு காலம் காட்டும்போது இறந்த காலத்தை காமிக்கும். இறந்த காலமோ நிகழ்காலமோ காலத்தை காட்டும். இது வந்து படர்க்கைக்கு உரியது. இது வந்து படர்க்கை, அது வந்து தன்மை முன்னிலை படர்க்கை சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி படர்க்கைக்கு உரியது. இதில் வந்து மூவிடத்திற்கும் தன்மை முன்னிலை படர்க்கை மூவிடத்திற்கும் உரியது. இது வினையால் அணையும் பெயர். இதுக்கு எடுத்து பாடுதல், படித்தல், நடித்தல், ஆடுதல் இதெல்லாம் தொழில் பெயர். வினையால் அணையும் பெயரில் பார்த்திங்கன்னா பாடியவள், படித்தவர் அப்படின்னு செயல் செய்கிற கர்த்தாவை குறிக்கும். இது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இதை எழுத முடியும். அவ்வளோதான். இங்கே பார்த்திங்கன்னா வினை, இங்கே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாரு. தேன், நூல், பை, மலர், வா. இதை வந்து தனி மொழிகளுடன் சொற்களை சேர்த்து தொடர் மொழிகளாக்குக. தொடர் மொழிகளாக மாற்றணுன்னா இதோட சொற்களை சேர்க்கணும். தேன்மொழி, அதே மாதிரி அது மாதிரி தேன்மொழின்னு எழுதலாம். இது வந்து நூல்படி, அந்த மாதிரி இது மாதிரி நம்ம சேர்த்து சேர்த்து எழுதுறது. பை கொடு, மலர், மலர் பூத்தது, வா அருகில் அப்படின்லாம் நம்ம சொற்களை சேர்த்து தொடர்மொழிகளாக எழுதலாம். இப்போ வந்து வினை அடியை விகுதிகளுடன் இணைத்து தொழில் பெயர்களை உருவாக்குக. வினை அடியை விகுதிகளோடு இணைக்கணும். இது கான் அப்படின்னு இருக்கு இல்லையா, விகுதியோடு இணைத்தோன்னா காணல், சிரி சிரித்தல், படி படித்தல், தடு தடுத்தல். அது வந்து அந்த விகுதியை சேர்த்தோன்னா தான் இது தொழில் பெயர். இப்போ காட்சி, காணுதல், காணல், காணாமை அப்படின்னு வருது இல்லையா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, தொடர்மொழி தனிமொழி கண்டுபிடிக்கிறதுக்கு. இதை வந்து இந்த தொழில் பெயர், முதல்நிலை தெரிந்தது, முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை தெரிந்த தொழில் பெயர், அந்த மாதிரி தொழில் பெயருக்கும் வினையாளனைக்கும் உள்ள வேறுபாடு, இதெல்லாம் வந்து இந்த பாடத்தில் நீங்கள் படிச்சுங்க. இதெல்லாம் வந்து இது உள்ளேருந்து சில கேள்வி இலக்கணத்தில் கேட்பாங்க. நன்றி.